டீ, காஃபி என்றாலே கொஞ்சம் சர்க்கரையை அதிகமாக போட்டுக்கொள்ளும் பழக்கம் நிறைய பேருக்கு இருக்கும். ஒரு ஸ்பூன் தானே, என்ன ஆகப் போகுதுன்னு நினைப்போம். ஆனா இந்த ஒரு ஸ்பூன் சர்க்கரை தான் நம்ம உடலுக்கு பல பிரச்சனைகளை உருவாக்குது. வெள்ளை சர்க்கரையை அதிகமாக சாப்பிடும்போது என்னவெல்லாம் நடக்குதுன்னு பார்ப்போம். உடல் எடை அதிகரிக்கும். வெள்ளை சர்க்கரையில் வெறும் கலோரிகள் மட்டும்தான் இருக்கு. ஊட்டச்சத்துக்கள் எதுவும் இல்லை. நம்ம உடலுக்கு தேவையான சத்துக்களை கொடுக்காம வெறும் கலோரிகளை மட்டும் கொடுக்கறதுனால உடல் எடை அதிகரிக்க ஆரம்பிக்கும். குறிப்பா வயிற்றுப் பகுதியில் கொழுப்பு சேர்றதுக்கு இது ஒரு முக்கியமான காரணம். உடல் எடை அதிகமாகும்போது சர்க்கரை நோய், உயர் ரத்த அழுத்தம் போன்ற நோய்கள் வரவும் வாய்ப்பு இருக்கு. இதயத்திற்கு பிரச்சனை. சர்க்கரை அதிகமாகும்போது இரத்தத்தில் ட்ரைகிளிசரைட்ஸ் எனப்படும் கெட்ட கொழுப்பின் அளவு அதிகரிக்கும். இதனால இரத்த நாளங்கள்ல அடைப்பு ஏற்பட்டு மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற இதய நோய்கள் வரலாம். அதே மாதிரி இரத்த அழுத்தம் அதிகரிக்கவும் இது ஒரு காரணமா இருக்கலாம். மற்ற நோய்கள். புற்றுநோய். அதிக அளவு சர்க்கரை எடுத்துக்கிட்டா உடலில் இன்சுலின் அளவு அதிகமாகி அது சில வகை புற்றுநோய்கள் வர காரணமா அமையலாம்னு சில ஆய்வுகள் சொல்லுது. கல்லீரல் கொழுப்பு. அதிகப்படியான சர்க்கரை கல்லீரலில் கொழுப்பாக மாறி கல்லீரல் கொழுப்பு நோய், ஃபேட்டி லிவர் வர வாய்ப்பை அதிகப்படுத்தும். மனச்சோர்வு. சர்க்கரை அதிகம் எடுத்துக்கிட்டா மூளையின் செயல்பாடும் பாதிக்கப்பட்டு மனச்சோர்வு, டிப்ரெஷன் போன்ற பிரச்சனைகள் வரலாம். அதனால அடுத்த முறை டீயிலையோ காஃபியிலையோ சர்க்கரை சேர்க்கும்போது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்க உடல் நலத்தை பாதுகாக்க வெள்ளை சர்க்கரைக்கு பதிலா பனை வெல்லம், நாட்டுச் சர்க்கரை போன்ற ஆரோக்கியமான மாற்று வழிகளை பயன்படுத்தலாம். சர்க்கரையை முழுசா தவிர்க்க முடியலைன்னா கொஞ்சம் கொஞ்சமா அளவை குறைச்சிக்க முயற்சி பண்ணலாம். உங்க ஆரோக்கியம் உங்க கையில தான் இருக்கு.